omsakthi. அனைத்து சக்திகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கருவறையில் நாம் அன்னை ஆதிபராசக்திக்கு அணிந்திருக்கும் அலங்காரம் கௌமாரி அலங்காரம். கௌமாரி அலங்காரம் என்பது ஒரு முருகனின் அம்சமான மயில் அதனுடைய வாகனமாக அமைகின்றது. முருகனின் வாகனமான மயிலே கௌமாரிக்கும் வாகனமாக அமைகிறது. மயிலில் ஏறி உலகத்தை முருகர் சுற்றி வருவார் என்பது நமக்கு தெரிந்த வரலாறு. ஒரு மாம்பழத்துக்காக மயிலை எடுத்துக்கொண்டு அவசரமாக உலகத்தையே ஒரு சுற்று சுற்றி வந்த கதை நமக்கு தெரியும். தாய் தந்தரையே தெய்வம், அவர்களே உலகம் என்று தாய் தந்தையரை சுற்றி வந்த விநாயக பெருமானின் கதையும் நமக்கு தெரியும். கௌமாரி அலங்காரம் என்பது முருகனின் அம்சங்களை கொண்டது. முருகன் என்றாலே, முருகு என்றாலே அழகு. முருகன் அழகானவன். அடுத்தது வேலாயுதத்தை ஆயுதமாக கொண்டவன், சேவல் கொடியை கொடியாக கொண்டவன். இது மாதிரி அவன் அரக்கர்களை எல்லாம் அழித்து தன்னுடைய வாகனமாகவும் ஆயுதமாகவும் கொடியாகவும் வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் வீரமும் படைத்தவர் முருகர். ஏன்னா அவருக்கு அம்மாவினுடைய ஒரு சப்போர்ட்டும் இருக்குது. அவங்களுடைய சக்தியும் கொடுத்து அவரை ரொம்ப மிகவும் சக்தி மிக்கவராக அனுப்பி அசுரர்களை அழிக்க அனுப்புவது என்பது ஒரு வரலாறு. கௌமார உருவ கண்ணியே செவ்வான் நிறத்திற் சிவந்தாய். செவ்வானம் என்ன அழகா இருக்கும் தெரியுங்களா? மாலையில சூரியன் மறைவதற்கு முன் நீங்கள் பார்த்தால் அந்த வானம் செவ்வானம் சிகப்பா அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அந்த மாதிரி அந்த சிவந்த வானத்தை போன்ற நிறத்தை உடையவளே, அழகுடை மயிலில் அமர்ந்தாய். நீ முருகனின் வாகனமான அந்த அழகான மயில், மயில் அழகு ரொம்ப ரசிக்கத்தக்கது. அது தோகை விரித்து ஆடும்போது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். ஆண் மயிலுக்கு தான் தோகை, பெண் மயிலுக்கு தோகை இல்லை. ஆண் மயில் மேகத்தை மழையே வருவதை உணர்த்துவதற்காக தோகை விரித்தாடுகிறது என்று சொல்வார்கள். சிலர் அது தன்னுடைய இணையை தேடுவதற்காக தான் எவ்வளவு அழகானவன், என்னை தேடி நீ ஏன் வரக்கூடாது அப்படின்னு காட்டுற மாதிரி தோகையை விரித்து ஆடும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அழகுடைய மயிலில் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் ரத்தன மகுடம் மிளிர்ந்தாய். ரத்தன கற்கள், நவரத்தன கற்கள் நிறைந்த மகுடத்தை அணிந்தாய் போற்றிவோம்.
அழகிற்கு அழகிடும் அழகே போற்றுவோம். இது பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குது. அழகே ஒரு தனித்துவம் நிறைந்தது. அந்த அழகுக்கே அழகு ஊட்டுகின்ற மாதிரி நீ இருக்கிற. நீ உண்மையில இன்னைக்கு கருவறையில பார்க்குற அலங்காரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகாக அந்த கிரீடம், ஆயுதங்கள், உடை, அந்த மயிலில் உட்கார்ந்துருக்கிற ரெண்டு காலை அப்படி வச்சு அழகா மயிலில் உட்கார்ந்துருக்கிற ஒரு பாங்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு அலங்காரமாக இன்றைக்கு திகழ்கின்றது. அதனால்தான் அழகுக்கு அழகிடும் அழகேன் கொடியில் மயிலை கொண்டாய் போற்றிவோம். சேவல் கொடியோன் என்று முருகனை சொல்லுவோம். ஆனா கௌமாரிக்கு கொடியில மயிலே கொடியாக அமைந்திருக்கின்றது. ஓம் அபயம் தந்தமை ஆழ்வாய் போற்றும். அபயம் என்றால் மோட்சம், வரம். அபயம் கொடுன்னா என்னை மன்னித்து, நான் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து விடு, எனக்கு வேண்டிய வரங்களை நீ பார்த்து கொடு என்றெல்லாம் வேண்டுவதுதான் அபயம் தந்தமை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வரத கரத்தால் வரந்தாய் போற்றுவோம். வரத முத்திரை என்பது இடக்கையில அளிக்கக்கூடிய முத்திரை. ஓம் அனைத்தும் செலுத்தும் அங்குசம் போற்றுவோம். அங்குசம் என்பது கூரிய முனையை கொண்ட ஒரு கோல். யானையை அடக்குவதற்கு அங்குசத்தை தான் வச்சிருப்பாங்க. சும்மா அதை இந்த முனை அவ்வளோ கூர்மையா இருக்கும். யானையினுடைய கடினமான தோல்ல அது படும்போது அதுக்கு ஒரு சின்ன வலி ஏற்படும். அந்த சின்ன வலியை கொடுக்கும்போது அந்த யானை வந்து ரொம்ப உஷாராயிடும். ஏதோ நம்ம தப்பு பண்றோம், நம்ம பாகன் நம்ம திருத்துறான் அப்படின்ற அளவுக்கு கூர்மையான ஒரு அங்குசத்தை கொண்டுள்ளாய் போற்றிவோம். வேல் கை கொண்ட வீரி போற்றும். வேலை கையில ஏந்திய வீரத்தை உடையவளே. அவங்களாம் போருக்கு போறாங்க இல்லையா, அப்ப இதெல்லாம் எடுத்துன்னு போனோம்ல. அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, வேலை ஆயுதமாக எடுத்துன்னு போறாங்க. வேல் கை கொண்ட வீரி போற்றிவோம். வாகு வளையம் அணிந்தாய் போற்றிவோம். வேலால் மரத்தை வீழ்த்துவாய் போற்றுவோம். வேலால மரத்தை வீழ்த்தி தான் ஒரு அசுரனை அழித்தார் முருகர். அந்த மாதிரி நீயும் உன்னுடைய கையில் உள்ள வேலால் நீ அரக்கர்களை வீழ்த்துவாய் போற்றிவோம். ஆயுதம் தாளரம் காத்தாய் போற்றுவோம். காக்கும் கருத்து கண்ணியே போற்றுவோம். இப்படி கௌமாரி அம்மனை போற்றி துதி பாடலாம். கௌமாரி என்பதே ஒரு அழகான பேரா இருக்குது. நம்ம கிராமங்கள்லாம் மாரி, முத்துமாரி, அப்புறம் நிறைய மாறி மாறின்னு பேர் வச்சுப்பாங்க இல்லையா? அப்படி வைக்கிறப்ப யாருக்காவது கவுன்ற எழுத்து வந்ததுன்னா கௌமாரின்னு வைங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது சுயம்புக்கு வேப்பிலையை வந்து வச்சிருக்காங்க. வேப்பிலையினுடைய பெருமையெல்லாம் உங்களுக்கு தெரியும். துளசியை போலவே மூலிகை மரம் அம்மன் கோயில்கள்ல, அதுவும் Adhiparasakthi ஸ்தல விருட்சமா இருக்கிறது வேப்பிலை மரம் தான். அதுவும் நம்ம கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னா, கோயில் உள்ள நுழையும் போதே வலது பக்கத்துல ஒரு வேப்ப மரத்தை நீங்க பார்க்கலாம். அந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா சூள வடிவத்துல இருக்கும். அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, நீங்க வரும்போது அந்த வேப்ப மரத்தை பார்த்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லது. யாருமே நம்ம கவனிக்க மாட்டோம். அப்படி கோயில் உள்ள வரும்போது நேராக ஓம் மேடைக்கு வருவோம், சுற்றிக்கிட்டு உள்ள வர்றதுக்கு தான் முந்தி அடிச்சுக்கிட்டு வருவோம். ஆனால் பொறுமையாக உள்ள நுழையும் போதே வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா ஸ்தூல வடிவத்தில் இருக்கும். அப்புறம் உள்ளேயும் அம்மா வணங்கக்கூடிய அளவுக்கு சுற்று பிரகாரத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். அது ஆரம்ப காலத்தில் வச்சது. அது ஒரு காலத்தில் வாடி வதங்கி விழுந்துடும் போன்ற நிலைமைக்கு வந்தது. அப்போ வந்து அம்மா சொன்னாங்க, இன்னொரு வேப்பங்கன்று அது பக்கத்தில் நடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வேப்பங்கன்று நட்ட உடனே இந்த பழைய வேப்ப மரம் நல்லா துளுத்து துளிர்கள்லாம் விட்டு நல்லா தளர ஆரம்பிச்சுது. ஆகவே அதனால்தான் அந்த வேப்ப மரத்தில் மஞ்சள் கயிற்றை கட்ட சொல்வார்கள். அடுத்தது பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு தொட்டிலை கட்ட சொல்வார்கள். இப்படி ஒரு விருட்சம், ஸ்தல விருட்சங்கள் மிகவும் பெயர் பெற்றது. அதனால இந்த ஸ்தல விருட்சமாகி வேப்பிலையில எவ்வளவு மருத்துவம் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். மருத்துவம் அதாவது வேப்பிலையில வேர்லேருந்து பட்டையிலேருந்து இலையிலிருந்து காயிலிருந்து பூ வரைக்கும் எல்லாமே பயன்படுது. வேறு பட்டை இதெல்லாம் போட்டு கஷாயம் வச்சு குடிச்சா வயிற்றுல இருக்கிற புண்ணு, பூச்சிகள் இதெல்லாம் போயிடும், வயிறு நல்லா சுத்தமாகும்னு சொல்லுவாங்க. அடுத்தது இலைகள் சாப்பிட்டா நல்லது. அது கசப்பு உணர்வை கொடுத்தாலும் அது உடம்புக்கு மிகவும் நல்லது. வேப்பங்கொட்டையை வச்சு நிறைய வியாபாரம் செய்கிறாங்கன்னு செய்தித்தாள்கள்லாம் படிக்கலாம். வேப்பங்கொட்டையை உழுகின்ற வேப்பங்கொட்டையை எல்லாம் பொறுக்கி காய வச்சு அது ஒரு வேப்ப எண்ணெய் தயாரிப்பதற்கு பயன்படுத்தி அதை வந்து ஒரு வியாபாரமாக செய்கின்றார்கள். அந்த வேப்பம்பூவில் காய வச்சு ரசம் வைப்பாங்க, வேப்பம்பூ ரசம்ட்டு. வேப்பம்பூவில் தொகையல் பண்ணுவாங்க. அது மாதிரி பூவும் ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருளாகவே பயன்படுகிறது. இப்படி வேர் முதல் பூ வரை எல்லா பாகங்களும் நமக்கு பயன்படக்கூடிய ஒரு ஸ்தல விருட்சம்தான் இந்த வேப்ப மரம். வேப்பிலையில செய்திருக்கின்ற காப்பு மிகவும் சிறந்தது. ஒரு சின்ன குட்டி கதைக்கு போலாமா? இன்னைக்கு வந்து நன்றி மறக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். நன்றி மறவாமையை பற்றி வள்ளுவர் ஒரு அதிகாரமே எழுதிட்டு போயிருக்கிறாரு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகக்கு. நாம நன்றி மறக்கக்கூடாது என்பதற்கு ஒரு நாயை பார்த்தாலே நாம தெரிஞ்சுக்கலாம் இது நன்றி மறக்காத ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நன்றி மறவாமன்னா ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, காரியம் ஆகிற வரைக்கும் அந்த நீ உன்னை போல உண்டா, நீ சரியா தர்ம பிரபு, நீ உன்னை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு காரியம் வரைக்கும் புகழ்ந்து பாடி காரியம் ஆயிட்டாரு. அவன் கிடக்குறான், அவன் என்ன எனக்கு என்ன சும்மா கொடுத்துட்டானா, அவன் வந்து அவனுக்கு நான் எவ்வளோ செஞ்சுருக்கிறேன், அது திருப்பி அவன் கொடுத்தான் அப்படின்ட்டு ஒரு தெனாவட்டா பேச ஆரம்பிப்பாங்க. அப்படியே நன்றியை மறந்துடுவாங்க. காலம் போக போக நன்றியாவது பன்றியாவதுன்ட்டு ஏதாவது மறந்து போயிடக்கூடிய ஒரு மனித ஜென்மந்தான் நாமெல்லாம். அதனால சிலர் வந்து நன்றி மறக்காதவர்களும் இருக்கிறாங்க. நன்றி என்றைக்கும் மறக்காதவர்கள் இருக்கிறாங்க. சில பேர் மறந்துடுவாங்க. ஒரு காட்டுல ஒரு ரெண்டு வேடர்கள் அம்பு எடுத்துக்கிட்டு மான் கிடைக்குதான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு வராங்க. அப்போ அவங்க ஒரு வழியில காட்டுல ஒரு மானை பார்க்குறாங்க. ஆஹா, நமக்கு சரியான வேட்டை கிடைச்சிதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பை எய்ய போகிற நேரத்தில் அது தப்பிச்சு ஓடி போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய திராட்சை தோட்டத்தில் மறைஞ்சிக்குது. இந்த மான் ஓடி போய் தப்பிச்சு போய் அடர்த்தியான கொடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிச்சு. மறைஞ்சிக்கிட்ட உடனே இவங்க தேடி தேடி பார்க்குறானுங்க, எங்கடா போயிட்டு இருக்கோம் இந்த மானு, நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடி போச்சே, அடடா இன்னைக்கு கிடைச்ச வேட்டையை விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுன்னு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கின்னு இருக்கிறானுங்க. இந்த மானு மறைஞ்சு இருந்ததை சும்மா இருக்கக்கூடாதா, கொஞ்ச நேரம் ஆனவொன்னே அந்த வேட்டையாட வந்தவனுங்க போயிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அது சும்மா இருக்குமா வாயை வச்சுக்கிட்டு உடனே மட்ட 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 மட்டன்னு அந்த இலைகள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சுது. மொத்தத்தை இலைகள்லாம் சாப்பிட்டு ஆடினோடனே அந்த இடம் காலி ஆகி போச்சு. இவங்க அங்கேயே சுற்றி தேடின்னு இருந்தவங்க இந்த காலியான உடனே அந்த மானு அவங்க கண்ணில் பட்டுடுச்சு. அந்த மானை உடனே அவங்க அம்பு எய்து அடித்து எடுத்துன்னு போயிட்டானுங்க. இந்த மான் என்ன செய்திருக்கலாம், நமக்கு மறைவிடம் கொடுத்த இந்த செடியை நம்ம தின்னக்கூடாதுன்னு யோசனை பண்ணி அங்கேருந்து போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது என்ன பண்ணுச்சு, தனக்கு மறைவிடம் கொடுத்து தன்னை காப்பாற்றிய அந்த செடியையே தின்ன ஆரம்பிச்சு. சில பேர் அது மாதிரி தான் உதவி செய்துட்டவங்களுக்கு மறுபடியும் திருப்பி உதவி செய்தவர்களுக்கே தீங்கு செய்வாங்க. நன்றி கெட்டவர்கள், அதாவது நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், அது போலெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நன்றியை மறக்கக்கூடாது. அந்த மான் அந்த நன்றியை மறந்ததால் தான் அந்த இடம் வெற்றிடமாச்சு. வெற்றிடமாகி தன்னையே காட்டி கொடுத்து விட்டது. அந்த காட்டி கொடுத்ததுனால இறந்து போகின்ற நிலைக்கு வந்தது. தேவையான சமயத்துல செய்கின்ற சிறு துளி உதவியாக இருந்தாலும் அது கடலை விட பெரியதாக கருதப்படும் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதனால அந்த சிறிய உதவியானாலும் உரிய நேரத்துல உரிய பொருளை கொடுத்து உதவுவது உதவி. அந்த உதவியை பெற்றுக்கொண்டு நன்றி உள்ளவர்களாக நாம் கடைசி வரை இருக்க வேண்டும். அதுதான் இந்த கதை உணர்த்துகின்ற கருத்து.
ஆகவே நாம் எல்லாம் நன்றியோடு இருக்கிறோமோ இல்லையோ, அந்த அவங்கள நினச்சி பார்த்துக்கிட்டு என்றைக்கும் அவங்கள மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாளை உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது omsakthi.
மங்களங்கள் வழங்கும் சுயம்பு அன்னைக்கு மருவத்தூரின் தல விருட்சமான மகத்துவம் மிக்க வேப்பிலையால் காப்பு. உடல் மன பிறவி பிணி தீர்த்து ஆனந்த வாழ்வு தரும் Adhiparasakthi யின் அழகு மேனிக்கு உன்னத வேப்பிலையால் காப்பு. வேண்டிய வரமளிக்கும் சுயம்பு அன்னைக்கு அம்மா காப்பு. அருள் திரு அம்மா அன்போடு அழைக்கும் வேப்பிலையால் காப்பு. வினைவெப்பம் அகற்றி வேண்டிய வரம் வழங்கி நல்வாழ்வு தரும் சித்தவன அன்னைக்கு சிறப்புமிக்க வேப்பிலையால் காப்பு. ஆன்மீகம் தந்த ஆதிசக்தி அன்னைக்கு அவதார தெய்வம் அன்போடு மந்திரிக்கும் வேதனை நீக்கும் வேப்பிலையால் விசேஷ காப்பு. அன்னையின் திருவடியை பற்றியவருக்கு தொற்று தொடராமல் பாதுகாக்கும் மகத்துவமான வேப்பிலையால் அன்னைக்கு காப்பு. பூலோக அமிர்தமாய் புவியோர்க்கு மருந்தாய் நலம் நல்கும் வேப்பிலையால் மருவத்தூர் சுயம்பு அன்னைக்கு காப்பு. அன்னை நின் அருள் பெற வணங்கிடும் அடியவருக்கு வீரமும் விவேகமும் அறிவும் பொலிவும் வரமாக வாரி வழங்கும் சிவந்த கரங்களை உடைய கௌமாரியே போற்றி. குழந்தை பேறு வேண்டி வருவோருக்கு மழலை செல்வமும் மன நிறைவும் தந்து பேரருள் புரியும் பேரழகும் சௌந்தரியமும் நிறைந்த சஷ்டி தேவியே போற்றி. கருணை விழிகளால் அறிவை தெளிவாக்கி ஆனந்த மனநிலையும் நீள் ஆயுள் நிம்மதியும் எதிரிகளை வெல்லும் திறனும் அளிக்கின்ற அழகே போற்றி. அழகிய கரங்களில் அபய முத்திரையும் வஜ்ரசக்தி வேலாயுதமும் பிடித்து மயில் வாகனம் அமர்ந்து பக்தர் தம் விருப்பத்தை நிறைவேற்றும் பரிவே போற்றி. இரத்தத்திற்கான அதிதேவதையாக விளங்கி கடமைதனை கருத்தோடு செய்பவருக்கு நற்பலன்களை நல்கி நற்கதி அருளும் கனிமொழியே போற்றி. இருவினைகளை வேறறுத்து அருட்சீர் கொடுத்து வரம் தரும் திருவாய் வடிவெடுத்த கௌமாரியாய் அமர்ந்தருள் செய்யும் ஆதிப்பெரும் தெய்வமே போற்றி போற்றி. மறை போற்றும் குருவே வரமருளும் திருவே அருளே நின் திருவடி மென் மலர்கள் போற்றி நின்றோம். சரணம் அம்மா, சரணம் சரணம்.
பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் Amma, அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் Amma. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 12 2024 வரை. அனைவரும் அன்னை Adhiparasakthi வீற்றிருக்கும் கருவறையின் உள்ளே சென்று நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம். நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை Adhiparasakthi க்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். www.omsaktiamma.org என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிடேகம் நேரலையில் காண மேல்மருவத்தூர் சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.